Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் முருகப்பெருமான் அருளுடன் வெற்றிகள் குவிய எளிய வழிபாட்டு முறையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரியும் முருகப்பெருமான் எத்தனை சக்தி வாய்ந்த தெய்வம் அப்படின்னு, கலியுக தெய்வம் அப்படின்னு சொல்லலாங்க. அவருக்கு நம்ம இந்த எளிமையான வழிபாடுகளை செஞ்சாலே போதுங்க, அவர் மனமகிழ்ந்து நமக்கு வேண்டும் வரங்களை தருவார்.
சிவன்.
சக்தி ரெண்டு பேரோட சக்திகளும் இணைந்த உருவம் தான் முருகப்பெருமான். சிவனை போலவே தாயோட கருவிலிருந்து தோன்றாத தெய்வம் அப்படின்றதுனால இவரை வந்து சிவனின் வடிவமாகவே எல்லாருமே நினச்சி வழிபடுறது உண்டு. முருகனுக்கு வந்து ஆறு முகங்கள் இருப்பது போல் பன்னிரெண்டு திருக்கரங்களும் உண்டு. கந்த புராணத்தில் வரும் சுப்பிரமணிய ஸ்தோத்திரத்தை தினசரி காலை வேளையில் படிச்சுட்டு வந்தால் எல்லா பாவங்களும் நீங்குங்க. அப்படிப்பட்ட கண்கண்ட தெய்வமான முருகனை எப்படி வழிபட்டால் அவரோட அருளை பெற முடியும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு லைக் கமெண்ட் பண்ணுற மூணு பேருக்கு தாமரை மணிமாலை கிஃப்ட் அமைச்சு வைக்கிறாங்க. அதனால் வீடியோ பார்க்குற கொஞ்சம் பேராக இருந்தாலும் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. அப்படி நீங்கள் பண்ணால் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. பொதுவாக குழந்தை வரம் வேண்டுவோர் தான் முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு சஷ்டி திதியில் விரதம் இருப்பாங்க. ஆனால் திருமுருகாற்றுப்படை பாடலில் வரும் வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்ற சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வராதே வினை என்ற வரிகளுக்கு ஏற்ப எந்த வினை வந்தாலும் கந்த வேலை வணங்கினால் விலகி ஓடிவிடும். கல்யாணம், வேலை, பூமி தொடர்பான பிரச்சனைங்க, வழக்கு, காரிய வெற்றி, இது அனைத்திற்கும் முருகப்பெருமானை வந்து வழிபடலாங்க. முருகனின் முழுமையான அருளை பெறுவதற்கும் நம்முடைய வாழ்க்கையில் எடுக்கின்ற காரியங்கள் எல்லாத்திலும் வெற்றி மேல் வெற்றி வந்து குவிந்து கொண்டே இருப்பதற்கும் எந்த தீய வினைகளும் நம்மை நெருங்காமல் இருப்பதற்கும் வீட்டிலேயே எளிய பரிகாரம் ஒன்றை செய்துட்டு வந்தாலே போதுங்க. முருகனுக்குரிய இந்த வழிபாட்டினை ஆண் பெண் யார் வேணாலும் செய்யலாங்க. தினமும் இதுக்கு நேரம் ஒதுக்கி இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டினை சொல்லிட்டு வந்தால் முருகப்பெருமானின் அருள் முழுவதுமாக உங்களுக்கு கிடைக்குங்க. முருகா அப்படின்ற பெயர் சொன்னாலும் முருகனின் பெயரை சொல்லி திருநீறு அணிந்தாலும் அவங்களுக்கு வேண்டியதை செய்வதற்காக முருகன் ஓடோடி வருவான் அப்படின்றது ஆன்றோர் வாக்குங்க. அருணகிரிநாதர் அருளிய வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்ற மந்திரத்தை ஆறு முறை சொல்லணுங்க. காலையில் எழுந்த பிறகும் ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் இந்த மந்திரத்தை ஆறு முறை சொல்லணுங்க. அதோடு உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்துலலாம் இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஆறு முறை, எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லலாங்க.
அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு எளிய மந்திரம் இது. எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். உண்மையிலே எனக்கு ரீசெண்டாக தாங்க இது தெரிஞ்சது. இது சொல்ல சொல்ல வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நடக்குதுங்க. கண்டிப்பாக அதை யாருமே மிஸ் பண்ணாமல், இதுக்காக ஒன்றும் நம்ம செய்ய போகிறது இல்லைங்க. இந்த மந்திரத்தை ஆறு தரம் சொல்ல போகிறோம், அவ்வளோதான். அதோடு முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரை நேரமான காலை ஆறு முதல் ஏழு மணி வரையிலான நேரத்தில் வீட்டில் பூஜை அறையில் முருகனுக்குரிய ஷட்கோண கோலம் போட்டு அந்த கோலத்தில் ஆறு பகுதிகளில் ஆறு வெத்தலை வச்சு அதன் மேலே ஆறு நெய் விளக்கு ஏற்றி கந்த சஷ்டி கவசம் வந்து பாராயணம் பண்ணணுங்க. மேலும் முருகனுக்குரிய போற்றி மந்திரங்களை சொல்லி வழிபடணுங்க. இதனால் முருகப்பெருமான் மனம் குளிர்ந்து வேண்டிய வரங்களை தருவாருங்க. முருகனுக்குரிய இந்த வழிபாடு அவரின் அன்பையும் அருளையும் நமக்கு பெற்றுத்தருங்க. முருகப்பெருமான் செவ்வாய் கிரகத்திற்குரிய அதிபதி. இதனால தான் அந்த இந்த வழிபாட்டினை தொடர்ந்து செய்வதால் செவ்வாய் கிரகத்தால் ஜாதகத்தில் ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைகள், திருமணம், சுபகாரிய தடைகள், நிலம் அல்லது பூமி தொடர்பான பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் போன்ற பிரச்சனைகளும் இந்த வழிபாட்டினால் நீங்கிடுங்க. நீங்கள் தொடர்ந்து இந்த வழிபாட்டை செஞ்சுக்கிட்டே வர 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 உங்களுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருங்க. இப்போ இந்த வழிபாடு செய்கிறேன், இன்றைக்கி செய்கிறேன், என்னி இன்றைக்கே எனக்கு சரியாயிடும் அப்படின்னு நினச்சா சரியாகாதுங்க. நம்ம கர்ம வினைகளுக்கு ஏற்ப தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். இப்போ நமக்கு ஒரு ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, எல்லாரும் சொல்கிற வழிபாடும் செய்கிறேன், எனக்கு பணம் வரல, கஷ்டம்தான் வருது அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த அளவுக்கு நமக்கு கர்ம வினைகள் இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். நம்ம செஞ்சுட்டு வர வர தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். நமக்கு பிடித்த தெய்வத்தையோ இல்லை வந்து ஏதாவது ஒரு பரிகாரத்தையோ செய்யும்போது நமக்கு அதிகமான கஷ்டம் வருது அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள் குறைய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தாங்க அர்த்தம். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. முருகப்பெருமானுக்கிட்ட ஒரே ஒரு விஷயந்தாங்க, நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நம்பிக்கையோடு அவரை வணங்கும் போது மட்டுமே அவருடைய முழு அருளும் நமக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதாங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.